Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்னடா சொல்கிற, நம்ம ரஞ்சிதாவும் கூட்டு சேர்ந்துட்டாளா? ஆமாங்க, ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் ஒரே கூட்டு தாங்க. இது யாரோட பிளான் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம ரஞ்சிதாவோட பிளான் தான். ராஜேஸ்வரியே இப்போ இங்கே வர்றதுக்கு காரணமே ரஞ்சிதா தான். ஏன்னா அவளோட கல்யாணத்தை வந்து நம்ம மல்லி நிறுத்திடுவாங்க அப்படின்ற பயத்தில் என்ன பண்ணிடுறாங்கன்னா, எப்படியாவது நம்ம சித்தியை வர வச்சிருவோம், சித்தி வந்தாங்கன்னா நமக்கும் விஜய் மாமாவுக்கும் எப்படி கல்யாணம் ஆகிடும், கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவன் மல்லியால் எதுவும் பண்ண முடியாது, ஸோ இதுக்கு ஏதாவது பண்ணுமேன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் சித்தியை வர வைக்கணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி சித்தி இறக்கிடுறாங்க. நம்ம டேரக்டரும் அதே தான் பண்ணியிருக்காங்க. வில்லி இந்த டைமில் கண்டிப்பாக தேவை. ஆல்ரெடி இருக்கிற வில்லிங்கெல்லாம் டுபுக்கு டுபாக்கு வருங்க, இதெல்லாம் செட் ஆகாது, டம்மி பீஸ்ன்னு சொல்லிட்டு மெயின் வில்லியாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம புது வில்லியார் ராஜேஸ்வரி இறக்கியிருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இன்னொரு பக்கம் ஆரம்பத்திலே நம்ம ரஞ்சிதா இருக்காங்களா, முன்னாடி எல்லாமே சொல்லிட்டாங்க, இப்படி தான் மல்லி வந்தால் கல்யாணம் பண்ணால் வெண்பா கூட பாசமாக இருந்தால் அக்ரிமெண்ட்டில் இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே பிரச்சனையாகி இந்த மாதிரிலாம் ஆகிட்டு அவளை வீட்டை விட்டு துரத்திட்டோம். அதுக்கப்புறம் மறுபடியும் வெண்பாவை பார்க்கணும் பண்ணணும்னு சொல்லிட்டுலாம் வந்தா, ஆனால் கழுத்தை பிடிச்சி அடித்து நான் தான் துரத்துனேன். இப்போ என்னடான்னா எனக்கு அவள் பிரச்சனை வந்து நிற்கிறா. பத்தாத்துக்கு அவளோட அண்ணி நாகுன்னு ஒருத்தி இருக்கா, அவள் தான் முதல்ல இருந்தே எனக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா, ஒவ்வொரு விஷயம் கெடுத்துட்டு இருக்கா. இப்போது என்னோட நலங்கு ஃபங்க்ஷன்லேயும் வெண்பா குட்டி இப்படி பண்ணது அவள் தான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இதை நிப்பாட்ட பார்க்குறாங்க. எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல, நீங்கள் தான் ஏதாவது பண்ணணும், எப்படியாவது இவங்க ரெண்டு பேரையும் ஏதாவது பண்ணி தடுத்துருங்க, அப்போ தான் என்னோட நகல் ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கும், எனக்கு கல்யாணமும் நடக்கும், இல்லைனா ஏதாவது இப்படியே பிரச்சனை போயிட்டே இருக்கும், விஜய் எனக்கு கிடைக்க மாட்டார்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சித்தி ஐயோ அப்படி அழுறாங்க. இதை கேட்டது ராஜேஸ்வரி, சேட்டை வந்துட்டுல ஆத்தா, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாதீன்னு சொல்ல, இதை கேட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் ஸ்டன்னாகி நிற்கிறேங்க. ஏன்னா பிரச்சனைனா எந்த அளவுக்கு போகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து காரை இடிச்சிட்டு இறங்கிட்டு அவன் நக்கலாக பேசிட்டு இருக்கப்ப என் ஸ்டேட்டஸ்க்கெல்லாம் இதெல்லாம் பண்ண முடியாத சீனு போகிறா ராஜேஸ்வரி. உடனே ரஞ்சிதா சொல்கிறா, சித்தி நான் சொன்னேன்ல மல்லின்னு சொல்லிட்டு இவ தான் அது சித்தியா. நம்ம மல்லி ரியாக்ஷன், ஆமாண்டே சித்தி தான் வந்துட்டுல, உனக்கு இன்னும் உன்னை சுற்றி சுற்றி தான் அடிக்க போகிறேன் பாருன்னு சொல்ல, இதை கேட்ட மல்லி, மல்லி நான் தாண்டி உனக்கு வில்லி அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ஒரு டைமிங் ரைமிங் கூட இப்படி ஒரு பக்கம் விரிவாக சுவாரஸ்யமாக போயிட்டுருங்க. இன்னொரு பக்கம் ஹாஸ்பிட்டல் சீன் ஹாஸ்பிட்டலில் இருக்கட்டுங்க. ஏன்னா நம்ம இப்போ சீன் ஃபுல் ஃபோக்கஸ் நம்ம வில்லி தான், வில்லி ராஜேஸ்வரி ஜெய் ஹோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கணும். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ராஜேஸ்வரி ஒரிஜினல் வில்லியா இல்லை டம்மியா அப்படின்றத இன்னொரு 4-5 எபிசோடில் தெரிஞ்சிருங்க. ஏன்னா இதில் லைட்டாக சூடு பிடிக்கலன்னா வில்லியெல்லாம் வேஸ்ட்டுங்க, சும்மா அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிட்டு போங்க. இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் முக்கியமாக சொல்லணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வண்டி வந்து போயிட்டே இருக்கா, அதனால் என்னால் வீடியோ பேச முடியாது. இப்போ கூட பாருங்கள், ஒரு ஸ்கூல் வண்டி வந்துகிட்டே இருக்குது. ஸோ இந்த வண்டி வந்து இங்கே ஸ்லோ பண்ணிட்டா நான் என்ன பேசுறது எது பேசுறதுனே எனக்கு தெரியல. இதுக்கப்புறம் நான் வீடியோ பேசணுமா வேணாமா அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், ஓகேவா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.